அடியில குரல் தொங்குது.
பொறுமை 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 பொறுமை.
டேய், ஏத்தா இவ்வளவு அழகா பிறந்தனும்
ஆமா, அழகே அழகு.
ஏழவாடா. கொஞ்ச நேரம் கம்முனு இரு பாப்பா. பாருப்பா, அடியில இறப்பு இருக்குது அடிக்குது. ஏழவாட அளவுக்கு மத்தாளக்கார வலுவான
அழகுக்கா. ஏய், 10 வருஷத்துக்கு பொண்டாட்டி இல்லைனாலும் உன்னையெல்லாம் பக்கத்தால போட்டு படுக்க மாட்டாரு.
என் பெட்டில போட்டு படுத்துக்குவானா?
ஏய்,
சாக்கு பை.
இந்த ஊரான ஊருக்குள்ள பொம்பளைங்க எல்லாம் கூடி கூடி பேசிக்கிறாங்க. சக்கால தேர் முண்டைங்க எங்க இருந்தா வந்தாலும் டெம்பால இருந்து போடக்காளியில அவன் நடையல கண்ணு, அவன் உரையல கண்ணு, அவன் காலு காலு கொண்டையல கண்ணு அப்படின்னு கூடி கூடி பேசிக்கிறாங்க.
என்னன்னு? ஏய், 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 என்ன நீ என்ன?
ஏய், அப்படியெல்லாம் பேசல. எங்கிருந்து வந்தாலும் அந்த நாதேரி முண்டா எலும்பும் தோலாட்டம் கக்கூசு கழுவுறதுல இருந்து எங்கனாச்சும் வந்தாலா இவள் எங்கத்தான் சுடுகாடு எங்கத்தான் இருக்குது, இவளை கொண்டு போய் புதைக்கிறதுக்குன்னு சொல்றாங்க எல்லாம்.
அப்படி எலும்பு தோலுமா பறந்து பறந்து.
அட இங்கேயே தான் ஜாவாளா, போகும்போது செத்து போயிடுவாளா, டெம்பால தூக்கி போட்டு தான் போவாங்களான்னு. நான் ஏத்தா
ஏய் ஏய், ஒரே வெட்டுதான்.
ஏய், அழக பத்தி பேசல.
அழக பத்தி மட்டும் பேசுன,
என்னை வெட்ட சொன்னா சீலை மறிச்சு
ஏய், அழக பத்தி மட்டும் பேசுனேன்னு வச்சுக்க, உன்னெல்லாம் காளியா கோயிலுக்கு தீர்த்தம் போட்டு மாரியா கோயிலுக்கு வெட்டி போடுவேன்.
உள்ள போ, நீ வெட்டுற மாதிரி தான் இருக்கிற. நான்
ஏய்,
சூரி எடுத்து விட்டு போடுவேன் உள்ளார.
சூத்துல குத்தி விடுவியா?
ஏய்,
எங்க அப்பா போன வாரம் ஓலை விட்டுருந்தான். ஓலை ஓலை
என்ன பணவாளையா?
இல்லப்பா, தென்னை ஓலை மேல பழ ஓலை மேல கடிதாசி.
சரி சரி.
அடாடா,
எங்க அப்பா ஊம்பிக்கு வர சொன்னான்.
ஏய், என்னத்துக்கு?
நோம்பிக்கு நோம்பிக்கு.
எப்படி அப்பனையாவா?
ஆமா, இப்ப அப்பனை பார்க்க நான் போய் கொண்டிருக்கிறேன்.
உங்க அப்பா இங்கே தெரியுறான்.
இங்க தானே வா வா.
ஏப்பா டேய், பிள்ளைய கட்டி விட்டு 6 மாசம் ஆகுது.
ஆடாடா,
இன்னைக்கு வராத பிள்ளை இன்னைக்கு வந்துருக்குறா. குரல் கேக்குதா?
என்ன பண்ணி கூடலா? ஒரு 10 கிலோ எடுத்து கொடு.
மகன் ஏய், தலையில செத்து போயிட போகுற. கண்ணு மவளே,
நைட்ல கருப்பு போக வந்துட போது கொலாயில. இந்தாங்க.
கண்ணு எங்கடா போயிட்டா தெரியல.
அப்பா
அவளே
என்னவா
பெத்தப்ப
இல்ல
எங்கத்தான் போயிருப்பான் தேடி ஓட்டு பையன். அவனுக்கு நெப்பி சிக்கல, எனக்கு நெப்பி சிக்கல, இது மட்டும் மனப்பாடமா வச்சிருக்கிற.
சாக்கு இருக்கு, அரக்கு இருக்கு.
இல்ல எங்கடா போயிட்டா பிள்ளைய காணுமே.
அப்பா எங்க அப்பா இங்கத்தான கோயிலே விட்டான்.
என்னது பாக்கெட்லயா?
கண்ணு கண்டவளுக்குள்ள எங்கடா தெரியுதா?
அப்பா எங்கத்தான் போயிருப்பான் தேடி ஓட்டு பையன்.
வாரா கண்ணு. ஐயோ ஏன் கண்ணு, ஏய் போகும்போது ஐயோ ஐயோ ஏன் சாமி போகும்போது நல்லா அவள அண்ணா ஏங்க நல்லா தானே கட்டி கொடுத்தேன்.
அப்பா பயப்படாதடா.
ஓய், முதல் நல்லா இப்போ பார்த்தா பயமா இருக்குது.
அப்பா கட்டி குடுத்தீங்க கரடா தீத்தீங்க.
ஓ, இது ஒரு வாசம் அடிக்குது.
அவன் சாராயத்தான் குடிக்கிறான்பா, சாராயத்தான் குடிக்கிறான்பா.
ஆ ஆ ஆ ஏன் சாமி?
சோறு திங்கும்போது சின்ன பட்டில 4 பேர் தானே இருந்தீங்க.
ஆமா,
புறக்காளிக்குள்ள போனமா ஒன்று போச்சு, ஊரு சனமே கத்துச்சு.
அதான் எக் ரைஸ் சாப்பிடணுட்டாங்க. எக் ரைஸ், எக் ரைஸ் சாப்பிடணும்.
ஓய் பல்லு போல கூதிக்கு எட்டு வயசா. அப்பா அப்பா கல்லா
ஓய், ஏன் பாடி பண்ற? ஏமாவல
தமாஷ் பண்ணாத. அவ கல்லா குடிக்கிற பையன் கிட்டாலதான் வாரா.
என்னை பார்த்தாலும் முதல் நாள் வச்சு இப்போ பயம்.
அவ கல்லா குடிக்கிறாமா, கல்லா குடிக்கிறாமா.
ஆ ஆ ஆ மூஞ்சே நம்பி போச்சு.
என்னவோ ஏமா கமுத்தி போடிச்சுங்கனக்கும் விவரம் பண்ணியே சொல்லணும்.
அதெல்லாம் சிக்கனுக்கும் இல்லை தெரியல சாமி.
தெரிஞ்சு விட்டா பண்ணலான்னுக்கிறேன்.
இல்லை பேச்சுக்கு.
அப்பா நான் எப்படி பிறந்தேன்?
ஆ, நீ அம்மாளுக்கு பிறந்த,
அப்ப உனக்கு பிறக்கல,
நீ எனக்கு தான் பிறந்த, ரெண்டு பேரும் சேர்ந்து பிறந்த.
அம்மாளுக்கு பிறக்கல, எப்படி?
ரொம்ப நாளாக அம்மாளுக்கு பிள்ளைங்க இல்லை,
அப்ப உனக்கு இருக்குது,
எனக்கு இல்லை, ரெண்டு பேருக்கு
அம்மாளுக்கு இருக்குது. வெள்ளாட்டு கொண்ட பண்ண போய் பட்டான்னு.
இல்லை. அம்மாவுக்கு ரொம்ப நாள் குழந்தைங்க இல்லை.
அப்ப உனக்கு இருக்குது.
இல்லை கண்ணு குழந்தைங்கன்னு சொல்லி நம்ம ஆட்டையம்பட்டி கூட்டு போய் நல்ல டாக்டரை பார்த்து விட்டேன்.
ஆ ஆ அட உனக்கு சத்து பத்தாத
இந்த கர்ப்ப பை செக்கப்பு.
கன்றோலி முண்டை. இப்பெல்லாம் செவ்வ கருப்பை போட்டு பழகிட்டாலும்
கர்ப்பையா பொம்பளைங்கன்னா குழந்தை உண்டாதில்ல, கர்ப்ப பை.
அந்த உடனே டக்குன்னு நிக்குதே. ஆ ஆ ஏப்பா நானும் ஒரு பொம்பளைங்க என்ன மாதிரி இருக்கிறாங்களா?
ஆ கர்ப்ப பை அது செக்கப் பண்ண போகணும். ஆ நீ அழகு இல்லை.
நானும் பொம்பளை தானே.
ஆமாம்.
எனக்கு எந்த பை இருக்குது பாரு.
ஐயோ, உடனே மொழு மொழு இருக்குது.
அப்பா அப்படி கட்டி கொடுத்து ஒரு வெரவாதி குடிக்க மாட்டான், பிராந்தி பிராந்தி, ஒரு சிகரெட் அடிக்க மாட்டான், ஒரு கஞ்சா நசுக்க மாட்டான்.
ஓய், ஆ ஆமாம். ஏய் பிராந்தி. ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
அப்படித்தானே கட்டி கொடுத்தேன்.
ஆ
அன்னாடு குடிச்சு விட்டு வந்து அடிக்கிறான்பா.
அடிக்கிறானா?
அப்பா போதையை போட்டுக்கிட்டா கோண கோணையா முகத்துல வர்றான்.
ஓய், ஓ நல்லா உண்டா குடிச்சிருப்பான். கோண கோணையா விட்றானா?
என்ன போதையில வரான்.
எப்படி கண்ணு? ஆ எப்படி?
எப்படி வர்றான்? 7 மணி கண்டா அப்படி ரோட்டை டேபிள் இல்லாத ரோட்டை அளக்குறான்.
ஆ ஆ எப்படி?
எப்படி வர்றான்? அரி கன்ற ஓலி அதே
ஏய்,
வந்து கிட்டாலத்தான் வாடா.
குடிக்காம உடச்சி போடுவீங்க.
கீழே இந்த மண்ணெல்லாம் கண்ணில் அடிச்சுக்கிட்டு.
ஆ ஆ
அப்படி கோபத்துல வந்தவன எட்டது ஒதைக்கிறான்.
ஆ ஆ ஏன் என்ன வயசான கொஞ்சம் கால் ஒடிஞ்சு போயிடும்.
அப்படி போதையில போதையில வந்து எதுவும் பண்ணிவிடான்னு நம்ம நம்ம பெட்டுக்கட்டில் வாங்கி கொடுத்தீங்க.
ஆ ஆ ஆமாம்.
பெட்டுக்கட்டில் ஓத்து விட்டாம்பா.
ஓய், உடச்சி விட்டான்னு உடச்சு விட்டான்.
பெட்டுக்கட்டில் ஓத்து விட்டானா? பெட்டு கட்டலாம் உடச்சு விட்டான்.
சரி.
அப்பா அந்த பீத்த பாய் வாங்கிட்டு வந்தீங்க.
ஆ ஆமா.
அது போதையில வந்தவன நடு வீட்டுல போட்டு விரிச்சு வந்து ஏதோ ஒண்ணு பண்ணி விடுவான்னு.
ஆ ஆ ஆ ஆ சரி.
நான் போதையில வந்தா போதக்கார மனுஷங்கிட்ட வாய் கொடுக்க கூடாதான். ஒண்ணு பொம்பளைங்க அடக்கமா போகணும், இல்லைன்னா வீட்டுக்கார அடக்கமா போகணும்.
ஆமா. ஆ
வீட்டுக்காரன் கோவப்பட்டா பொம்பளைங்களும் கோவப்படுவாங்க.
கோவப்படுவாங்க.
அதனால என்ன பண்ணிவிட்டேன், நான் உனக்கு போறத மகன் மவன்.
ம். ஆ முன்ன என்ன பண்ண? நல்ல பண்ண. ஆ ஆ
அதனால வந்த உடனே அந்த நல்ல பெரியாண்டி கோயில் பதி போட்ட மாதிரி வந்தவொடனே நிமித்து படுத்துக்கிட்டேன்.
ஆ ஆ ஏங்க நிமிந்து படுத்தியா? எப்படி கம்முன்னு படுக்கிறது?
கமுத்து படுத்தா குழாயில விட்டுவான்
ஆ ஆ சரி.
பத்திய. அதனால சண்டை பண்ணிக்கிட்டு அப்படி வந்துட்டேன்.
ஆ சரி.
டெய்லி அன்னாடு அடிக்கிறாம்பா.
அடிக்கிறானா? ஏங்க அடிக்கிறாங்கிற தொண்டையில் அடிக்கிறானா?
அதுல அடிச்சிருந்தா உருவி போட்டுப்பனே, அதுல அடிச்சுதான் புடிக்கி போட்டுப்பனே.
இல்லை கடப்பாரில் அடிக்கிறானா? இல்லை கொலைகளில் குத்துறானா?
அதுலயும் இல்லப்பா,
இல்லை பூரியில் விட்டானா? சூடியில் குத்தி விட்டானா?
புரியல.
சூரியில் குத்தி விட்டானா?
அதை அடிச்சு உருவி போட்டிருப்பேன்.
ஆ ஆ எதில் குத்தான்?
அப்பா கருவாழை கட்டி ஆட்டும், கருவாழை கட்டி ஆட்டும், கைசோடு வச்சுக்கிறாம்பா.
ஆ ஆ அந்த ஒரு கட்டிட்டு போகும்போது அந்த காட்டு இல்லையா?
தேவடியாடி போய் அது இருந்தா தான் பொண்ணே கொடுத்துருப்பேன்.
ஆ ஆ போய்
கை அப்பா அது என்ன சென்னமாமா என்ன வைத்தியமா தெரியலப்பா.
ம் ம்
அப்படியே போக போக நீளுது.
ஓகேங்கப்பா. ஆ ஆ
கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா போதும், அது வேலையை காட்டி கொடுத்தப்பா.
சரி. ம் ம் ஓகேங்க.
இப்ப நிக்குதுப்பா அந்த தட்டி கொஞ்சம் கொஞ்சமா சொய்க்கி
போய்க்கிற கண்ணு குத்தி விடாத. ஆ ஆ எப்படி அடையாளம்?
மேல வந்தவொடனே அடையாளம் எப்படி வருது? வரும்போது இப்படி மூடிக்கிட்டு வருது.
ஓ
போக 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 மேல சிவப்பு ஒரு தொப்பி போட்டுருது.
தொப்பி. ஆ ஆ
முழுப்பு புள்ளே அந்த மறுபடியும் அடிக்கிறான்.
இல்லை கண்ணு. ஆ ஆ அடிக்கிறான். சரி, அடிக்கிறானா?
ஆமா,
சரி, அடிக்காங்க என்ன? ஏய், அவன் பொண்டாட்டி போவேன். எங்க போயிட்டான்? அவனை காட்டு, நான் குத்தா விட மாட்டேன். காட்டு, எங்க போயிட்டான்? எங்க போயிட்டான் அவன்?
நான் உனக்கு என்ன ஆகுறேன்?
நீ மகன் அப்பன்
நீ பொண்டாட்டி வாக்கணும்,
ஒரு கோபத்தில் சொல்லிவிடுங்க. என்ன தாயார் ஒன்று ஒன்றும் கவலைப்படாத.
வாழாத புள்ள தாயோட ஒண்ணு வாழறதுக்கு வழி சொல்லு, இல்லைன்னா அந்த தங்க வேலை கூட திரும்பிடிச்சு ஆகுறேன்.
அவன் செத்து போயிட்டான், நீ திங்காத.
ஆ ஆ வர சொல்லு.
மகாராணிக்குது கூப்பிட்டு விட்றோம், பொழைச்சிக்கா. போட போட.
மன்னவா சமந்தி பூ நான் இருக்கேன். பாஞ்சி போன பூவுக்கெல்லாம் மன்னதி மன்னவரா, நீங்க வந்து கொஞ்சம் தெரியாதம்மா மனசு கெட்டவரா. மாலையில பூத்த பூவு மல்லிகை பூ நான் இருக்கேன்.
மன்னா மல்லிகை பூ நான் இருக்கேன். கண்ட கண்ட பூவி கல்லா மண்ணாதி மன்னவரா, நீங்க காடு காடு தெரியலாமா மனசு கேத்தவரா. ஆ கண்ணா நீ வருவா.